அருமையான ஒரு பாடல். அந்த பாடல் இதைத்தான் சொல்லுகிறது. ஆண்டவரே, இந்த நற்கருணையாகிய பந்தியிலே பங்கு பெறுவதற்கு நான் அபாத்திரனாகி போனேன். இன்று இந்த பந்தி எனக்கு கிடைக்காமல் நான் வேதனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நாம் எப்படி இதற்கு அபாத்திரராய் ஆகி போனோம்? அபாத்திரமாய் இதிலே பங்கு பெற்றதினாலே ஆண்டவரே திரும்பவும் இந்த நற்கருணையை எங்களுக்கு தாரும், திரும்பவும் இந்த திருவிருந்தை நான் பெற்றுக்கொள்ள, நான் கருத்தோடு அதை பெற்று அனுபவிக்க, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வாழ எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அந்த பாடல் கேட்கிறது. இந்த பாடலை நாம் பாடி நம்முடைய தியானத்தை நிறைவு செய்வோம். நற்கருணையாம் பந்திக்கு அபாத்திரனாயினே, நற்சீரை தந்து என்னையும் கண்ணோக்கி பாருமே. உம்மருள் பெற இயேசுவே நான் பாத்திரனலே, என்றாலும் தாசன் பேரிலே கடாட்சம் வையுமே. ஆண்டவரே, இந்த நற்கருணையாகிய பந்தியிலே பங்கு பெறுவதற்கு நான் அபாத்திரனாகி போனேன். நான் அபாத்திரமாய் இதிலே பங்கு பெற்றதினாலே இன்று இந்த பந்தி எனக்கு கிடைக்காமல் நான் வேதனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பல்வேறு இன்னல்களை நான் சந்திருக்கிறேன். எனக்கு நற்சீரை தந்து நான் மீண்டும் உம்முடைய பந்தியிலே சேர எனக்கு உதவி செய்யும் என்று நாம் கேட்போம். உம் அருள் பெறுவதற்கு நான் பாத்திரன் அல்ல, எனக்கு தகுதியே இல்லை. ஆனால் என்னை தகுதிப்படுத்தி மீண்டும் உம்முடைய திருவிருந்திலே இணைவதற்கு எனக்கு உதவி செய்வோம் என்று கேட்போம். அப்படி கேட்கும்போது ஆண்டவர் நிச்சயமாக உதவி செய்து நம்மை வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.